இந்திய வரலாற்றின் பக்கங்களில் அழிக்க முடியாத பெயர். ஒரு பேரரசு கடல் கடந்து ஆட்சி செய்தவன் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் தமிழ் மண்ணின் பெருமை, உலகிற்கு ஒளிவிட்ட வீர். ராஜராஜ சோழன் பிறந்தது 19ஆம் கிறிஸ்து 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில். இயற்பெயர் அருள்மொழிவர்மன். தந்தை சுந்தர சோழன், தம்பி ஆதித்த கரிகாலன் திடீரென கொலை செய்யப்பட்டார். தம்பியின் மரணம் அரசாட்சி மீது சவால அசலான அரேகினானா. ஆனா அருள்மொழிவர்மன் சோழ சிங்காசனத்தை கைப்பற்றி வரலாற்றையே மாற்றினார். சோழ படைகள் இலங்கை முழுவதும் ஆட்சி செய்தன. மலைய தீவுகள், இந்தோனேஷியா, தாய்லாந்து வரை ஆட்சி செலுத்தினர். இது சாதாரண ஆட்சி இல்லை, கடல்களையும் கடந்த தமிழ் பேரரசு. ராஜராஜ சோழனின் புகழ் மண்டபம் தான் Thanjai Periya Kovil. கல் ஓவியங்க, தெளிவான கட்டிடம், 216 அடி கோபுரம். இன்னும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக உள்ளது. இன்னும் நிலைத்திருக்கிறது அவர் கட்டிய கலையின் சக்தி. ஏழை எளிய மக்களுக்கா நில நிலை எழுதி வைச்சா. திருமுறைக சேகரிக்கப்பட்டு எழுதப்பட்ட காலம், சேவைக, வரலாறு, நில ஆவணங்கள் அனைத்தும் கல்வெட்டுகளாக எழுதப்பட்டது. அவர் ஒரு போர்வீரனும், கல்வி விரும்பியும், பொது சேவையில முன்னோடியும். தனி படைகள், நிலப்படை, கடற்படை, குதிரைப்படை. முன்னோடியா இந்திய கடற்படைக்கு ஆதாரம். ஸ்டெக் வீரமும் திட்டமிடலும் சோழனின் ரகசிய ஆயுதங்கள். பிரேக்தா கிறிஸ்துவ 1014 ஆம் ஆண்டு அவர் மறைந்தார். அவருடைய மகன் ராஜேந்திர சோழன் அவரது பாதையில் நடந்தார், மேலும் பெருமையை உருவாக்கினார். ஒரு மனிதன், ஒரு யுகம், ஒரு பேரரசு. ராஜராஜ சோழன் தமிழ் வரலாற்றின் ஒளி வீசும் நகைச்சுவை. இது உங்க History Series episode 8, break time 5X. இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.